Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் திரும்பவும் நம்ம விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாரு. காவேரி ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. இப்போவாவது நம்ம கூட போயிருக்கணுமோ அப்படின்னு ஒரு பக்கம் யோசித்தாலும் ராகினி பயங்கரமாக பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. ஸோ காவேரி வந்து கொஞ்சம் கூட தெளியவே கூடாது, குழப்பத்திலேயே இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ராகினியோட இன்டென்ஷன். எப்போவுமே ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. என்ன தான் யார் என்ன சொல்லி குழப்பினாலுமே காவேரி குழம்பவே மாட்டாங்க. பட் விஜய் விஷயத்தில் கொஞ்சம் அப்செட்டாக இருந்ததுனால அவங்க டோட்டலாகவே கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லை, ராகினி நினச்ச மாதிரி ஒரு முடிவையும் எடுத்துட்டாங்க. இப்போது விஜய் வர்றதுக்கு முன்னாடி அவங்களோட திங்ஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிவிட்டு விஜய் ஞாபகமாக காவேரி கிட்டே என்ன இருக்கோ அதை எல்லாத்தையுமே அந்த டேபிளில் அழகாக அடுக்கி வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க திங்ஸை எடுத்துகிட்டு, நீங்கள் எப்போ வருவீங்கன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், என்ன இருந்தாலும் சொல்லிட்டு போகணும்ல, என்னோடய கான்ட்ராக்ட் இன்றைக்கோட முடியுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய்க்கு பயங்கர ஷாக்கு. என்ன விளையாடுறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் எதுக்கு உங்ககிட்ட விளையாடணும், தோ இந்த தாலி மட்டும்தான் உங்கள் ஞாபகமாக என்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகவும் விஜய் காவேரியோட கையை பிடிக்கிறாரு. என்ன சொல்லி சமாதானப்படுத்த போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.